வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. என்கிட்ட நீ தலை குனிஞ்ச அப்படின்னா சொசைட்டியில் உன்னை நான் தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன் அப்படின்ட்டு ஒரு புத்தகம் சொல்லிச்சாங்க. இதை நூற்றுக்கு நூறு உண்மையான வாசகம். அதில் மாற்று கருத்துல நான் முழுமையாக ஏற்றுக்கிறேன். அப்பேற்பட்ட புத்தகங்கள் சார்ந்து ஒரு கண்காட்சி வழக்கம் போல் நம்ம சென்னையில் கோலாகலமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இதை பற்றி தான் பல விஷயங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
சென்னை புக் ஃபேரில் இருக்கோம். இங்கே stall three eight five pure cinema பேசாமொழியில் இருக்கோம். இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவரோட நான்கு திரைக்கதை புத்தகங்கள் வெளியிட்டோம். விக்ரம், மாநகரம், கைதி, மாஸ்டர் இந்த புத்தகங்கள் வெளியிட்டோம்.
என்னதான் மொபைல் ஃபோனில் நிறைய விஷயங்களை நம்ம டே டு லைஃப்பில் பார்த்துட்டு இருந்தாலும் நேரடியாக ஒரு புத்தகத்தை பார்த்து அந்த ஆத்தரோட வியூவிலேருந்து அதை படிக்கிறது ரொம்பவே ஒரு புதிய எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும்.
சூழல் சார்ந்திருக்கக்கூடிய கல்வியாக இருக்கட்டும், சூழல் அரசியலாக இருக்கட்டும், சூழல் பொருளாதாரமாக இருக்கட்டும், அரசியல் சூழலில் பேசக்கூடிய புத்தகமே நம்ம ஸ்டால் இருக்குது.
We are giving importance this book uh, more than Bible, more than Quran, or more than Bhagavad Gita.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய சூழல் சார்ந்திருக்கக்கூடிய பிரச்சனைகளை தொடர்ச்சியாக வந்து வெளியே கொண்டு வருவதில் பூலை நண்பர்களுக்கு ஒரு முக்கியமான ரோல் இருக்குது. சூழல் சார்ந்திருக்கக்கூடிய கல்வியாக இருக்கட்டும், சூழல் அரசியலாக இருக்கட்டும், சூழல் பொருளாதாரமாக இருக்கட்டும், இது சார்ந்து இருக்கக்கூடிய புத்தகங்களை வந்து தொடர்ச்சியாக பூலை நண்பர்கள் சார்பாக வெளியிட்டு கொண்டு வருகிறோம். அந்த வகையிலுமே இந்த புத்தக கண்காட்சியில் வந்துட்டு பூலை நண்பர்கள் அரங்கில் சூழலியல் சார்ந்திருக்கக்கூடிய பல்வேறு விதமான புத்தகங்கள் இருக்கின்றன. குறிப்பாக அரசியல் சார்ந்திருக்கக்கூடிய சூழலியல் பிரச்சனைகள், குறிப்பாக அணுக்கழிவு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மீத்தேன் எதிர்ப்பு திட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஹைட்ரோ கார்பன் எதிர்ப்பு திட்டம் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எட்டு வழி சாலை பரந்தூர் போன்ற சூழல் சார்ந்து இருக்கக்கூடிய மக்கள் இயக்கங்கள் சார்ந்திருக்கக்கூடிய புத்தகங்கள் அப்படிங்கிறது நம்ம ஸ்டாலில் இருக்குது. அதே போல் அரசியல் சூழலில் பேசக்கூடிய புத்தகமுமே நம்ம ஸ்டாலில் இருக்குது. காலநிலை மாற்றம் அப்படிங்கிறது தற்போது நம்மளுடைய வாழ்வியல் சார்ந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. கடந்த மழைக்காலம் அப்படிங்கிறது காலநிலை மாற்றத்தின் காரணமாக எந்த அளவுக்கு பெரிய பேரிடரை நாம் எதிர்கொண்டோம் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே அனுபவ ரீதியாக பார்த்தோம். ஸோ இனி இயல்பு வாழ்க்கை என்பதே பேரிடருக்குள்ளாக தான் இருக்க போகிறது அப்படிங்கிறத இந்த கிளைமேட் சேஞ்ச், குளோபல் வார்மிங் அப்படிங்கிறது உணர்வுது. ஸோ இதை எதிர்கொள்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன மாதிரி நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும், என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சேஞ்ச் கொண்டு வரணும், மக்களை இது சார்ந்திருக்கக்கூடிய பாதுகாப்பு நடவடிக்கை என்ன செய்ய வேண்டும் என்பதற்கான பல்வேறு விதமான புத்தகங்கள் இருக்குது. குறிப்பாக இனி இயல்பு வாழ்க்கை என்பது பேரிடருக்குள்ளாக அப்படிங்கிற ஒரு புத்தகம், காலநிலை சார்ந்திருக்கக்கூடிய அரசியலை விளக்கக்கூடிய பிளா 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 அப்படின்னு ராஜசங்கீதன் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய ஒரு புத்தகமும், கொரோனா காலநிலை மாற்றத்தினுடைய குழந்தை அப்படிங்கிற ஒரு புத்தகம், காலநிலை மாற்றம், இந்த நான்கு புத்தகங்களுமே வந்து காலநிலை சார்ந்து இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகளை எடுத்து பேசுகிறேன். இதோடு குழந்தைகளுக்காக இருக்கக்கூடிய சூழல் சார்ந்து இருக்கக்கூடிய புத்தகமுமே நம்ம அரங்கில் இருக்குது. அதே போல் சூழலியல் கல்வி சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள், பறவைகள் சார்ந்திருக்க, பல்லுயிர் சார்ந்து இருக்கக்கூடிய அறிமுக புத்தகங்கள், பிழைத்தல் அல்லது வாழ்தல் என்கின்ற தலைப்பில் இருக்கக்கூடிய from evolution to de growth வரைக்கும் பேசக்கூடிய டி ஜியோ டாமினுடைய கட்டுரை தொகுப்பு, குப்பை மேலாண்மை அது சார்ந்திருக்கக்கூடிய புத்தகங்கள், எனர்ஜி கன்சர்வேஷன், உணவு குறிப்புகள், மாடித்தோட்டம் சார்ந்திருக்கக்கூடிய புத்தகங்கள், ஆர்கானிக் ஃபார்மிங் சார்ந்திருக்கக்கூடிய, இதோட எக்காலஜிக்கல் கிளாசிக்கல் ஒர்க் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஒற்றை வைக்கோல் புரட்சி, மௌன வசந்தம், பசுமை புரட்சியின் வன்முறை, இந்த மாதிரி சூழல் சார்ந்திருக்கக்கூடிய கிளாசிக்கல் ஒர்க்ஸ் அதுவுமே நம்ம போலி நண்பர்கள் அரங்கத்தில் இருக்குது. ஸோ சூழல் சார்ந்திருக்கக்கூடிய அனைத்து விதமான புத்தகங்களும் கிடைக்கக்கூடிய அரங்காக போலி நண்பர்கள் அரங்கம் இருக்கிறது.
சென்னை புக் ஃபேரில் இருக்கோம். இங்கே stall three eight five pure cinema பேசாமொழியில் இருக்கோம். இப்போ இங்கே மொத்தம் ஒரு எண்ணூறு ஸ்டால் இருக்குது. இதில் நம்ம ஸ்டாலில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தோன்னா சினிமா ஸ்டால். இப்போ வந்து இந்த எண்ணூறு ஸ்டால்லையும் சினிமாக்குன்னு தனியாக புக்ஸ் எங்கேயுமே கிடையாது. ஸோ நம்ம ஸ்டாலில் வந்தால் சினிமா கற்றுக்கலாம், சினிமா லேர்ன் பண்ணிக்கலாம். இப்போ சென்னையை நோக்கி பலர் கிளம்பி வராங்க, சினிமா போகணும், சினிமாவில் ஜெயிக்கணுன்ட்டு. ஒரு நாளைக்கு நூறு பேர் ஆயிரம் பேராச்சும் சென்னைக்கு வராங்க. பல்வேறு நகரங்கள்லேருந்து பல்வேறு கிராமங்கள்லேருந்து வராங்க. அப்படி வர்றவங்களுக்கு சினிமாவில் என்ன பண்ணணும், எப்படி போகணும், என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரு புரிதல் இருக்காது. சினிமாவுக்கு போகணும், ஜெயிக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும். ஆனால் அவங்க சினிமாவில் போய் ஜெயிக்கணும்னா அவங்களுக்கு ஒரு பேசிக் டெக்னிக்ஸ் தெரியும். இப்போ உலக நாடுகளில் எல்லா இடத்துலையும் சினிமா குறித்து டெக்னிக் புக்ஸ் இருக்குது. ஸோ நம்ம ஊரில் நம்ம லாங்குவேஜில் சினிமா டெக்னிக்கல் புக்ஸ் போடணுன்றதான் பியூர் சினிமாவோட நோக்கம், பேசாமொழியோட நோக்கம். கிட்டத்தட்ட நூற்றி பத்து சினிமா டெக்னிக்கல் புக்ஸ் நம்ம போட்டிருக்கோம். இப்போ ஒருத்தர் டேரக்டர் ஆகணும், ஆக்டர் ஆகணும், எடிட்டர் ஆகணும், சினிமாகிராஃபர் ஆகணும், இல்லை வந்து கலர் தியரி தெரிஞ்சுக்கணும்னு சினிமாவோட எல்லா டெக்னிக்கல் புக்ஸும் நம்ம வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கோம். இந்த நூற்றி பத்து புக்ஸில் வந்து ஒரு அறுபது எழுபது புத்தகங்கள் உலக அளவில் வெளியான மிக முக்கியமான புத்தகங்களை டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கோம். அப்புறம் வந்து screen play technical books release பண்ணியிருக்கோம். போன வருடம் வந்து இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவரோட நான்கு திரைக்கதை புத்தகங்கள் வெளியிட்டோம். விக்ரம், மாநகரம், கைதி, மாஸ்டர் இந்த புத்தகங்கள் வெளியிட்டோம். அது வந்து பரவலாக வந்து பொதுமக்களை போய் சேர்ந்துச்சு. முன்னாடி பத்து வருஷமாக புக் ஃபேரில் நாங்கள் போட்டுட்ருக்கோம். அப்போ வந்து சினிமாவை லேர்ன் பண்ணிக்கிறவங்க, சினிமா கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க வருவாங்க. இப்போ இந்த ரீசன்ட் ரெண்டு வருஷத்தில் பார்த்தோன்னா சினிமா கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க, சினிமா லேர்ன் பண்ணிக்கணுங்கிறத தாண்டி சினிமா லவர்ஸ் எல்லாமே வராங்க. இப்போ சமீபத்தில் வெளியான லோகேஷ் கனகராஜ் சாரோட எல்லா புக்ஸுமே ரிலீஸ் பண்ணோம். இப்போ ரீசெண்டாக இந்த வருஷம் வந்து விடுதலை படத்தோட திரைக்கதை, வடசென்னை படத்தோட திரைக்கதை, சித்தா படத்தோட திரைக்கதை, காதலும் கடந்து போகும் படத்தோட திரைக்கதை, கோலி சோடா படத்தோட திரைக்கதைன்னு நிறைய சமகால படங்கள் திரைக்கதை போடும்போது நார்மல் ஆடியன்ஸ் என்ன பண்ணுறாங்க, எங்கள் வீட்லேயும் இந்த புக் இருக்கணும், எங்களுக்கு இது பிடிச்சிருக்கு, இந்த புக்கை நாங்கள் வந்து வாங்கி வச்சுக்கணும்னு நினைக்கிறோன்ட்டு நார்மல் ஆடியன்ஸ் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக வந்து மழை இந்த மாதிரி விஷயங்களால் கொஞ்சம் நெருக்கடியாக தான் இருக்குது, கூட்டமும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. சினிமா கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க, சினிமா லேர்ன் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்க, சினிமாவில் சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க பியூர் சினிமா வாங்க. பியூர் சினிமா ஸ்டாலுக்கு வந்து உங்களுக்கு பிடிச்ச புக்ஸை வாங்கிக்கோங்க, சினிமா கற்றுக்கங்க, சினிமாவில் சாதிங்க.
என்னோட நேம் நீலாவதி, அட்வொகேட். நான் வந்துட்டு டூ இயர்ஸாக இந்த நந்தனமில் இருக்கக்கூடிய புத்தக கண்காட்சிக்கு வந்துட்டுருக்கேன். இங்கே நிறைய different type of different type ஆஃபான authors பற்றியும் அண்ட் டிஃப்ரெண்ட்டான புக்ஸ் பற்றியும் நான் போன வருஷமே பார்த்தேன். இந்த வருஷமும் அதே அளவுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அண்டு கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி இந்த புத்தக கண்காட்சி பற்றி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்கள். என்ன தான் மொபைல் ஃபோனில் நிறைய விஷயங்களை நம்ம டே டு லைஃப்பில் பார்த்துட்டு இருந்தாலும் நேரடியாக ஒரு புத்தகத்தை பார்த்து அந்த ஆத்தரோட வியூவிலேருந்து அதை படிக்கிறது ரொம்பவே நமக்கு ஒரு புதிய எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். ஸோ இங்கே புத்தக கண்காட்சிக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லா புக்கையும் பார்த்துட்டு ஏதாவது ஒரு உங்களுக்கு பிடிச்ச லைஃப் லைஃப் ஸ்டைலுக்கு உகந்த மாதிரி ஒரு புக்கை அடித்து ரீட் பண்ணி கொடுங்க. அதுதான் நமக்கு இப்போ இருக்கக்கூடிய இந்த டெக்னாலஜியான வேர்ல்டில் நமக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு மூமெண்ட்ஸை தரும்.
Namaskar, Sat Sri Akal, Vanakkam. So as, as you can see, Happy Science is from Japan, and uh, we came, we are promoting Master Ryuho Okawa's books. So Master Ryuho Okawa so far written more than uh, three thousand one hundred fifty books. Also, he given the so many lectures, and uh, he created a Guinness World Record for uh, serving, uh, writing more than uh, more books in once a year. So we are selling, uh, you know, on the topics of spirituality, uh, self-help books, progress books, positive books, and management books, and many things. Because, uh, uh, and we are just came uh, Chennai Book Fair to promote uh, books. Uh, but I want, we are, we are telling the Chennai people about uh, the important book, which is uh, uh, The Laws of the Sun. This book is written first time uh, by Master Ryuho Okawa, and this book tells us, you know, why the universe uh, was created, and uh, what is the meaning of uh, our life, and how the history was uh, made, you know. So this book is uh, We, we are giving importance this book uh, more than Bible, more than Quran, or more than Bhagavad Gita. So, you know, this is the our main important book. Also, you can find out the many positive uh, books uh, which we translated so far seven uh, languages, you know, which converted to uh, Tamil. So I we believe that, you know, next year we will come with more translations, because Chennai people are uh, uh, you know, very educated and uh, they are very spiritual people. So they love Master Ryuho Okawa, and we are here to just uh, give more wisdom through Elkantare's teaching. That's what. Thank you so much.
இந்த இந்த புத்தகங்கள் ஜப்பானில் அதிகம் விற்பனை ஆகிறது. நீங்கள் ஜப்பானில் மாதம், which is called Happy Science.
சென்னையில் நந்தனம் Y M C A மைதானத்தில் நாற்பத்தி ஏழாவது புத்தக கண்காட்சி மிகப்பெரிய அளவில் நடந்து வருகிறது. அந்த புத்தக கண்காட்சியில் தற்பொழுது முன்னூற்றி இருபத்தி ஒம்பது முன்னூற்றி முப்பது என்ற அரங்கில் தென்னிந்திய புத்தவிகார் பதிப்பகம் என்கின்ற பெயரில் நாங்கள் இம்முறை அரங்கத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம். மிகப்பெரிய அளவில் வாசகர்களுடைய வரவேற்பு இருக்கிறது. மக்கள் பெரிய அளவில் வந்து செல்கிறார்கள். எங்களுடைய பதிப்பகத்தில் குறிப்பாக பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மான்யவர் கான்சிராம், பெகன்ஜி மாயாவதி உள்ளிட்ட முற்போக்கு தலைவர்களுடைய கருத்துக்களை கொண்ட புத்தகங்கள் பெரிய எண்ணிக்கையில் இருக்கிறது. குறிப்பாக தென்னிந்தியாவில் பாபா சாஹேப் அம்பேத்கர் என்கின்ற புத்தகம் பெரிய அளவில் வரவேற்பை பெற்றுள்ளது. வாசகர்கள் தேடி தேடி புத்தகங்களை வாங்கக்கூடிய சூழல் இருக்கிறது. எனவே மக்கள் அனைவரும், மாணவர்கள், இளைஞர்கள், பெண்கள் அனைவரும் இந்த புத்தக கண்காட்சியை பயன்படுத்தி அவர்களுக்கேற்ற புத்தகங்களை வாங்கி செல்லுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த புத்தக திருவிழாவில் இந்த வருஷம் நீளம் ஆரம்பித்து, நீளம் பதிப்பகம் ஆரம்பித்து அஞ்சாவது வருஷத்துலேருந்து அடி எடுத்து வைக்கிறோம். இப்போதைக்கு நீளத்தில் வந்து மூணு கவிதை தொகுப்பு வந்திருக்கு. நொதுமலர் கன்னி அப்படின்னு மௌன யாத்ரியாவோடது, அப்புறம் நெகிழனோட பொக்கை வாயின்னு ஒரு கவிதை தொகுப்பு, அப்புறம் என்னோட எரிசோறு அப்படின்னு ஒரு கவிதை தொகுப்பு வந்திருக்கு. அதுபோக கட்டுரைகளில் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் ராஜாங்கத்தோட ஒரு கட்டுரை தொகுப்பு ஒன்று வந்திருக்கு. அதுக்கப்புறம் மண்டோவோட சிறுகதைகள் சிறுகதை தொகுப்பு ஒன்று மொழிபெயர்ப்பு வந்து வந்து நம்ம பண்ணியிருக்கோம். இதுக்கடுத்து எருமை மரம்னு மௌன யாத்ரிகாவோட ஒரு நீலம் மேகசினில் தொடராக வந்த ஒரு கவிதை தொடரை வந்து புத்தகமாக வருது. அது போக இன்னொரு ஒரு தன் வரலாற்று நூல் ஒன்று வருது. ரொட்டீனாக இன்னும் ஒரு நாலஞ்சு புத்தகங்களுக்கு மேலே வர வேண்டியது இருக்குது. எப்பவும் கூட இந்த வருஷம் நல்லா சிறப்பாக தான் இருக்குது. நிறையா புத்தகங்கள் கொண்டாந்து அடுக்கி வச்சுருக்கேன். தலித் சிறுகதைகள், தலித் நாவல்கள், ஆல் ஓவர் இந்தியா லெவலில் நீங்கள் இருக்கக்கூடிய எல்லா தலித் எழுத்தாளர்களோட படைப்புகளும் நம்ம வந்து சேகரித்து வச்சுருக்கேன். அது இல்லாமல் வேறு கம்யூனிஸ்ட் படைப்புகள், அதுக்கடுத்து பெரியாரிய படைப்புகள் எல்லாமே இங்கே வந்து நம்மக்கிட்ட வந்து இருக்குது. இது இல்லாமல் கலெக்டிவாக முக்கியமான பொலிட்டிக்கல் கட்டுரைகள் அடங்கிய நிறையா புத்தகங்களும் வந்து வச்சுருக்கேன். எப்பவும் போல் வாசகர்கள் நிறையா இப்போ வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. என்ன இந்த வருஷம் அன்னைக்கு மழையினால் ஒரு நாள் தள்ளி போயிடுச்சு. அப்புறம் இன்றைக்கி பேருந்து போக்குவரத்துலாம் அதிகமாக இல்லாதனால இன்றைக்கி கொஞ்சம் வாசகர்களோட வருகை கம்மியாக தான் இருக்குது. ஆனால் நீளத்துக்கு வரக்கூடிய வாசகர்கள் எப்பவும் போல் நல்ல ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. நிறையா புத்தகங்கள் வந்து விரும்பி வந்து வாங்கிட்டு போகிறாங்க. குறிப்பாக அம்பேத்கரோட ரைட்டிங்ஸு இப்போ இருக்கக்கூடிய இளம் தலைமுறை இளம் தலைமுறை தலைமுறை வந்து பார்த்திங்கன்னா கல்லூரி மாணவர்கள்லாம் நிறையா பேர் வந்து அம்பேத்கரோட எழுத்துக்கள் வந்து புதுசாக வாசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப ஆர்வமாக வந்து வாங்கிட்டு போகிறாங்க. கடந்த ரெண்டு வருஷமாக வந்து நம்ம நீலம் வந்து தலித் லிட்ரரி ஃபெஸ்டிவல் வந்து நடத்திட்டு வரோம். அது அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த இளம் தலைமுறை வந்து பார்த்திங்கன்னா நிறையா கல்லூரி மாணவர்கள் அந்த தலித்திய எழுத்தாளர்கள் அப்படிலாம் நிறைய அடையாளம் கண்டிருக்காங்க. அவங்களோட படைப்புகளுக்கெல்லாம் நல்ல ஒரு வெளிச்சம் கிடச்சிருக்கு. அவங்க அதெல்லாம் குறிப்பு எடுத்துக்கிட்டு வந்து இப்போ வந்து இந்த காலேஜ் இங்கே படிக்கிற நிறையா பசங்க வந்து நிறையா நாவல்களை வந்து தேடி தேடி, ஆனால் இந்த புத்தகம் கிடைக்குமா, இந்த புத்தகம் கிடைக்குமா, இந்த புத்தகம் கிடைக்குமான்னு நிறையா புத்தகங்கள் வந்து இப்போ ரொட்டீனாக வந்து வாங்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது புதுசாக ஒரு வாசிப்பு தளம் உருவாகிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
வணக்கம், நான் முத்துவேல். நாற்பத்தி ஏழாவது சர்வதேச சென்னையின் புத்தக கண்காட்சி மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. வாசகர்களும் படைப்பாளிகளும் திரளாக வந்து கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுதும் போல் புதிய வரவுகளாக இந்த ஆண்டும் நிறைய புத்தகங்கள், நிறைய பதிப்பகங்கள் பதிப்பித்திருக்கின்றன. அவற்றிலே ஒரு ஐந்து புத்தகங்களை பற்றி மட்டும் நான் ஒரு சிறிய அறிமுகத்தோடு உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். முதலாவதாக அலெக்ஸ் ஏலியுடைய ஏழு தலைமுறை என்கின்ற ஒரு புத்தகம் வந்து மிக சிறப்பான ஒரு புத்தகம். இந்த புத்தகம் சிந்தன் பதிப்பகம் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த வருடங்களில் அதிகமாக விற்பனையாகி கொண்ட புத்தகங்கள் இந்த ஒரு புத்தகம் ஒன்று. ரூமி கவிதைகள் கா மோகனரங்கன் அவர்கள் மொழிபெயர்த்திருக்காங்க. ரூமி கவிதைகள் வந்து ஏற்கனவே வந்து ஒன்று வந்திருந்தாலும் இது வந்து மோகனரங்கனுடைய மொழிபெயர்ப்பில் ரொம்ப செறிவாகவும் ரொம்ப கவித்துவமாகவும் மிக நேர்த்தியான ஒரு பதிப்பில் வந்திருக்கிறது. இந்த புத்தகம் அதிகமாக விற்பனையாவதோடு நிறைய வாசகர்களையும் படைப்பாளிகளையும் கவர்ந்திருக்கிறது என்று சொல்லலாம்.
இது வெண்ணிற இரவுகள், தஸ்தோவ்ஸ்கியோட வெண்ணிற இரவுகள் வந்து நூல்வனம் பதிப்பகம் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக அதிகமாக விற்பனையாகின்ற புத்தகங்களில் இந்த புத்தகம் ஒரு புத்தகம். எப்போதும் போல் இந்த வருடங்களும் நிறைய விற்பனையாகி இருக்கிறது. இந்த புத்தக இந்த புத்தகத்தின் சிறப்பு மிகவும் கெட்டிய அட்டையில் அச்சும் மிக செறிவாக மிக நல்ல முறையில் இந்த புத்தகம் அச்சிடப்பட்டிருக்கிறது. வழக்கம் போல நிறைய புதிய பதிப்பகங்களும் இந்த புத்தக கண்காட்சிக்கு வந்திருக்கிறது. நிறைய சிறிய சிறிய பதிப்பகங்களுக்கும் இந்த தடவை வந்து கடை கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே பப்பாசி நிறுவனத்திற்கு நன்றியும். புதிய புதியதாக பதிப்பகம் தொடங்கியுள்ள கொற்றவை பதிப்பகத்தார் வந்து பௌத்தமும் தமிழும் அப்படின்ற ஒரு புத்தகத்தை வந்து போட்டிருக்கிறாங்க. இந்த புத்தகம் வந்து மயிலை சீனி வேங்கடசாமி மிக முக்கியமான ஒரு புத்தகம். தமிழகத்தில் வாழ்வியலையும் மக்களுடைய பிரச்சனைகளை மிக ஆழமாக நுட்பமாக அலசுகின்ற புத்தகம் இந்த புத்தகம். முன்பே வந்திருந்தாலும் கூட அடுத்தடுத்து பதிப்புகள் வந்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் இந்த புத்தகம் மிக முக்கியமான ஒரு புத்தகம். அடுத்து தோ பரமசிவம் அவர்களின் அறியப்படாத தமிழகம் என்ற ஒரு புத்தகத்தையும் கொற்றவை பதிப்பகத்தார் வந்து பதிப்பிச்சிருக்கிறாங்க. இதுவும் மிக முக்கியமான ஒரு புத்தகம் தான். தோ பரமசிவம் நிறைய வரலாற்று ஆய்வுகளை மிகவும் நுட்பமாக அலசி ஆராய்ந்து ஒரு முக்கியமான ஆய்வாளர்கள் ஒருவர். அவரின் புத்தகங்கள் இந்த வருடங்களில் நிறைய பதிப்பகங்கள் பதிப்பித்த புத்தகங்கள். இந்த இரண்டு புத்தகங்களும் மிக முக்கியமான புத்தகங்கள். இன்னும் நிறைய புத்தகங்கள் இருக்கின்றன. புத்தக கண்காட்சிக்கு மாணவர்களும் இந்த ஆண்டு முன்பை விடவும் மாணவர்கள் நிறைய வந்து கொண்டிருக்கிறார்கள்.
வணக்கம், என் பேர் வினயன். நீலம் பதிப்பகம் சார்பாக கடந்த ஆண்டு புத்தக கண்காட்சியை ஒட்டி என்னுடைய எச்சுக்குள்ளிங்கிற இரண்டாவது கவிதை நூல் வந்திருந்தது. அது வாசக தளத்தில் வந்து ஒரு நல்ல வரவேற்பு பெற்றது. நீலம் பப்ளிகேஷன் வந்து தொடர்ச்சியாக வந்து செயல்பாட்டில் இருக்கக்கூடிய நல்ல வாசிக்கக்கூடிய எழுதக்கூடிய நபர்களை வந்து அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதழ் தொடர்ச்சி இதழ்லேயும் சரி தான், மாதம் மாதம் வரக்கூடிய நீலம் இதழில் ஒரு நல்ல படை படைப்பாளிகளை அறிமுகப்படுத்துறது அப்படின்ற ஒரு இதை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் புத்தகமாக கொண்டு வர்றதுலேயும் வந்து ரொம்ப கவனமாக புத்தகமாக்கிக்கிட்டு இருக்காங்க. படைப்புகளை ரொம்ப நல்ல பணியை தொடர்ச்சியாக செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே நீளத்தில் வந்து நிறைய இந்த ஆண்டு வந்து நிறைய புதிய படைப்பாளிகளையும் சூழலில் தமிழ் சூழலில் இயங்கக்கூடிய பல நல்ல படைப்பாளிகளுடைய தொகுப்புகளும் வந்துக்கிட்டு இருக்குது.
வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.